ஹாய் கைஸ், பசங்களுக்கு சம்மர் லீவ் விட்டாச்சுங்க. ஒரே போர் அடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு கேம் வச்சிருந்தேன். அந்த கேம் வந்து என்னன்னா, ஒரு பவுலில் ஃபுல்லாக நான் வாட்டர் வச்சுட்டேன். வாட்டர் வச்சுட்டு ரெண்டு கேன் வச்சுட்டேன். அந்த கேன்ல வந்து ரெண்டு பேருமே வாட்டர் எடுத்துட்டு வந்து ஃபில் பண்ணணும். யார் வந்து முதல்ல வந்து ஃபில் பண்றாங்களோ அவங்க தான் வின்னர். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் தான் வின் பண்ணுவேன், நீ தான் வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரே சத்தமா இருந்தது. சரி சரி இருங்க, கத்தாதீங்க, ஃபர்ஸ்ட் கேம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டுட்டு வாட்டர் வந்து பாட்டில ஃபில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டு பேருமே அவசரத்துல சீக்கிரம் சீக்கிரமா எடுத்துட்டு வந்து போறது இல்ல. பாத்தீங்கன்னா வாட்டர் தாங்க நிறைய கீழே போச்சு, பாட்டில் என்னவோ ஃபில் ஆகவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ஃபில் பண்றதை பார்த்தா கண்டிப்பா இன்னைக்கு ஃபுல்லா இது முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு நான் கேம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். நீங்களே பாருங்க, உங்களுக்கே தெரியும் வாட்டர் எல்லாமே எங்க போயிருக்குன்னு பாருங்க, எல்லாமே கீழே தான் போயிருக்கு. அதனால நான் எப்படி கேம் சேஞ்ச் பண்ணேன்னா, நான் ரெண்டு கேனுக்கு நடுவுல வந்து சென்டர்ல அந்த பவுலை வச்சுட்டேன். அந்த பவுலை வச்சுட்டு அதுல இருந்து எடுத்து வாட்டர் இப்போ ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஈஸியா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பவுல் வந்து சென்டர்ல வச்சுட்டேன். ஒரு பாட்டில் பாருங்க, தண்ணி ரொம்ப இருக்கிறதே கொஞ்சம் தான், அதுவும் கீழே போட்டாச்சு. சரி இப்போ எப்போதான் முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா கேம் வந்து ரொம்ப ஈஸியா ஆக்கியும் அந்த பாட்டில் வந்து ஃபில் பண்ற மாதிரி இல்லைங்க, ரொம்பவே கஷ்டமா போச்சு. என்னடா ரெண்டு மணி நேரமா செய்வீங்க இந்த பாட்டில் ஃபில் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. எல்லாம் தண்ணியும் கீழே தான் போகுது, பாட்டில போவே மாட்டேங்குது. எப்போதான் இவங்க ஃபில் பண்ணுவாங்களோ அப்படின்னு நானும் வீடியோ முடிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். சரிடா நீங்க ரெண்டு பேருமே முடிக்கிற மாதிரி இல்ல, கேம்ல வேணும்னா இன்னொரு சேஞ்சஸ் கொண்டு வரலாம், பாதி பாட்டில் நீங்க ஃபில் பண்ணா போதும், அப்படி வேணா வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா வேணவே வேணாம், நாங்க ஃபுல்லா தான் ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னது ஃபுல்லா தான் ஃபில் பண்ணுவீங்களா, அப்போ நைட் ஆயிடும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல நாங்க ஃபுல்லா தான் ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாவே பண்ணாங்க. பரவாயில்லைங்க பசங்க, கடைசி வரைக்கும் விடாம ட்ரை பண்ணாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அஸ்மா வந்து ஒரு முக்கா பாட்டில் வந்து ஃபில் பண்ணிட்டா. அப்போதாங்க எனக்கு உயிரே வந்தது. இன்னும் கால்வாசி தான் இருக்கு, அது முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சுங்க. என்னடா வாய் மட்டும் தான் வேலை செய்யுதுன்ற மாதிரி கை மட்டும் தான் வேலை செய்யுது, தண்ணி என்னமோ பாட்டில விழவே இல்லை, எல்லாமே கீழே தான் விழுது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு சொல்லிட்டு நானும் சீரப் பண்ணி முடிக்க வச்சுட்டேன். எப்படியோ வந்து கேம் முடிஞ்சிருச்சுங்க. அஸ்மா தான் வின் பண்ணா. அஸ்மாக்கு வந்து ஸ்வீட் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் லூசர் வந்து ரயான் தான். லூசர் மேல வந்து தண்ணி எடுத்து போடணும், இதுதாங்க கேமோட ரூல்ஸ். அஸ்மா வந்து ரொம்பவே ஆர்வமா இருந்தா எடுத்து எப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரயானுக்கு ரொம்ப சந்தோஷம் தான், தண்ணி ஆச்சு, அதனால ரொம்பவே சந்தோஷமா தான் இருந்தா. மாதிரி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு ஃபுல்லாவே நினைச்சிட்டாங்க. நினைச்சிட்டு ஜாலியாவே விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கேமும் நல்லா தாங்க இருக்கு. இந்த மாதிரி வேற என்னென்ன கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வந்து இனிமேல் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கும். நம்ம பசங்க வந்து விளையாடிட்டே இருப்பாங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல்ல வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.